அன்பார்ந்த அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரோக்கோலியோட ரெசிபி தாங்க. ஆனால் ப்ரோக்கோலியை வச்சு கிடையாது, ப்ரோக்கோலியில் கீழே அந்த தண்டு பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தாங்க செய்ய போகிறோம். ப்ரோக்கோலியை அதிக விலை கொடுத்து நம்ம வாங்கி அதை வந்து அந்த தண்டு பகுதியை நமக்கு நிறையாவே வேஸ்ட் ஆகுங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் இந்த தண்டு பகுதியை வந்து நம்ம செய்யறதில்ல. அதர் கண்ட்ரிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டு பகுதியை வேஸ்ட் பண்ணாமல் அவங்க வந்து செய்கிறாங்க. சரி, நம்மளும் இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஒரு ரெசிபி முறையிலே செய்யலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேங்க. உண்மையிலே வந்து சுவை வந்து வேறு லெவலாக இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ப்ரோக்கோலியோட தண்டு பகுதி எடுக்கும்போது ஒரு மூணு அடுக்குக்குள்ளே மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கும் கீழே வந்து நம்ம தண்டு பகுதி எடுக்க வேண்டாம், அது ரொம்ப முத்தலாக இருக்கும், அது வேகவும் செய்யாது, அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால ஒரு ரெண்டு அடுக்கு அப்படி இல்லைன்னா மூணு அடுக்குக்குள்ளே இருக்கிற அந்த தண்டு பகுதியில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு ப்ளஸ் அந்த broccoli tandu ரெண்டுமே வந்து நீல வாக்கில் அந்த குச்சி குச்சியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் வந்து சேர்த்துட்டு இதை வந்து பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த broccoli தண்டை முதல்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டாவதாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா தண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் இது ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து வெந்து வரட்டுங்க. அதுவும் மிதமான சூட்லேயே. மூடி போட்டதுக்கப்புறம் இடையில ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்க சேர்த்துடலாம். ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ இந்த தண்டுகளுக்கு இந்த கிழங்குக்கும் தேவையான உப்பு வந்து சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது கலந்தாச்சு. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து காரம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து அதிகமாக காரப்பொடி நம்ம வந்து சேர்க்க வேணாம். நான் வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக தாங்க நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து விட்டுட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணீர் சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இதை மூடி போட்டுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம், அதே மிதமான சூட்டிலே. இப்போது சரியாக பத்து நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ வந்து நமக்கு தண்டு அந்த கிழங்கு ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இந்த டொமேட்டோ சாஸ் எதுக்கு சேர்க்குறோம்னா கூடுதலாக ஒரு சுவைக்கு தான். ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நான் நல்லா கலந்து விட்டேங்க. அப்போ ரொம்ப சூப்பராகவே நமக்கு இந்த broccoli tandu அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து செய்த வறுவல் நமக்கு ரெடி. இது வந்து தயிர் சாப்பாடோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இனிமேல் நீங்கள் broccoli வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த தண்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இது மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடித்தண்டு வரைக்கும் போயிடாதீங்க, ஏன்னா அதில் வந்து முத்தல் இருக்கும், நார் நாராக வர ஆரம்பிச்சிடும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் இருக்காது.
இது மாதிரி ஒரு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு இருக்கிறது மாதிரி அந்த tandu வந்து பகுதியை எடுத்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோலேயே சந்திக்கலாம்.